Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜிஎஸ் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜிஎஸ்சில் 36 கத்தி ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. பனானா ஸ்பெஷல் ரொட்டவேட்டருங்க. 36 கத்தியில் வாழையோட்டருக்கு ஸ்பெஷலாக போட்ட ரொட்டவேட்டருங்க. ஜிஎஸ் கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டருங்க. செயின் டிரைவ் வந்து வரும் மற்றும் மல்டி ஸ்பீட் ஆப்ஷனோட வர ரொட்டவேட்டருங்க. பேரிங் எல்லா பேரிங்கும் வந்து தெளிவான கண்டிஷனில் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ரொட்டவேட்டருடைய மாடல் 2020 மாடல் வண்டிங்க. அப் டு 60 HP வர உள்ள டிராக்டருக்கு வந்து பயன்படுத்திக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. பனானாக்காட்டி நல்லா ஹெவி டைப்பில் தாங்க வந்து போட்டிருக்காங்க. ஃபுல்லாக சர்வீஸ் வந்து பண்ணிட்டாங்க. ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரொட்டவேட்டர் இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் பெரிய நாயக்கன்பாளையம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்ல 36 கத்தி ரொட்டாவேட்டர் பனானா ஸ்பெஷல் ரொட்டாவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.